செம்மணி புதைகுழியில் நேற்றைய தினம் மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளம். அகழ்வு பணியை பார்வையிட்டார் சுமந்திரன். செம்மணி அகழ்வுக்கு சர்வதேச நிபுணர்களை அழைப்பது அவசியம், சுமந்திரன் தெரிவிப்பு. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை ஐம்பத்தி நான்கு சான்று பொருட்கள் மீட்பு. ஸ்கேன் பரிசோதனை செம்மணியில் தாமதம், பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி இன்னும் கிடைக்கவில்லை. ஜனாதிபதி அனுரவுடன் மாலைதீவு ஜனாதிபதி பேச்சுவார்த்தை. ரஷ்ய விமான நிறுவனத்தில் குளறுபடி, பல விமான சேவைகள் நேற்றைய தினம் முதல் ரத்து. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் நேற்றைய தின அகழ்வின் போது புதிதாக மூன்று எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. மேலும் நேற்று அகழ்வு பணியை ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சட்டத்தரணி கே சயந்தன் ஆகியோர் நேரில் வந்து பார்வையிட்டனர். செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் இருபத்தி மூன்றாம் நாள் அகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது. நேற்றைய அகழ்வின் போது மூன்று மனித எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டன. ஒரு மனித எண்பு தொகுதி முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை நூற்றி நான்கு எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் இதுவரை தொன்னூற்றி ஆறு எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணர் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி ஞாவினா ரணிதா, சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினர் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீடம் மற்றும் கலைப்பீடு தொல்லியல் துறை மாணவர்கள் நேற்றைய அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகியிருந்தனர். மேலும் யாழ்ப்பாண மாவட்டத்தின் சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சட்டத்தரணி கே சயந்தன் ஆகியோர் நேற்றைய அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி அகழ்வு நடவடிக்கைகளின் போது நிபுணத்துவமுடைய சர்வதேச மேற்பார்வையாளர்களை வரவழைக்க வேண்டும் என இலங்கை அரசிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். இந்த விடயங்களை சரியான முறையில் ஆராய்ந்தாலே நாட்டில் நடைபெற்ற பலவிதமான சர்வதேச குற்றச்செயல்களுக்கான சாட்சியங்களை வெளிவரும். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழியின் நேற்றைய அகழ்வின் பணிகளின் போது யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பில் அகழ்வு பணிகள் முன்னிலையான பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் மேலதிகமாக ஒரு சில எண்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. மூன்றோ அதற்கு மேலதிகமானதாக கூட இருக்கலாம். ஆகவே உங்களுக்கு தெரிந்தபடி நூற்றுக்கு மேற்பட்ட தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன.
இரண்டு சிறிய பிரதேசங்களிலே தோண்டப்படுகிற போதே நூற்றுக்கு மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் கிடைக்கிற காரணத்தினாலே இன்னும் அதிகமான தொகையினான எலும்புகள் இங்கே கண்டெடுக்கப்படலாம் என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. அது ஒரு விடயம். அடுத்தது, ஆழமாக புதைக்கப்படவில்லை. நில நிலமட்டத்தில் இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் வரையிலே கூட உடல்கள் புதைக்கப்பட்டிருப்பது தெரிகிறது. புதைக்கப்பட்டிருக்கிற முறைகள் வலுவான சந்தேகங்கள் பலவற்றை ஏற்படுத்துகின்றன. கைகள் ஒன்றாக இருக்கிறதும், சில வழிகளிலே கைகள் மடித்து வைக்கப்பட்ட நிலையிலேயும் கால்கள் ஒன்றாக இருக்கிறது போன்றதும், அதே போல் வயது குறைந்தவர்களுடைய எலும்புக்கூடுகளும் கூடுதலாக கண்டறியப்படுகின்றன.
மாலைதீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் மாலைதீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவிற்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நேற்றைய தினம் பிற்பகல் மாலைதீவு ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றன. மாலைதீவு ஜனாதிபதி அலுவலகத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதிக்கு மாலைதீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சு மகத்தான வரவேற்பளித்தார். ஜனாதிபதி anurakumara dissanayake விருந்தினர் புத்தகத்தில் நினைவு குறிப்பிட்ட பிறகு இரு நாடுகளின் தலைவர்களும் உத்தியோகபூர்வ புகைப்படம் பிடிக்கும் நிகழ்வில் இணைந்து கொண்டனர். அதன் பின்னர் ஜனாதிபதிக்கும் மாலைதீவு ஜனாதிபதிக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகின. கலந்துரையாடலை தொடர்ந்து இருதரப்பினருக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. அதன்படி மாலைதீவு வெளியுறவு சேவை நிறுவனம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று பரஸ்பர சட்ட உதவி வழங்கல் தொடர்பான ஒப்பந்தம் என பரிமாற்றப்பட்டன. இந்த ஒப்பந்தங்கள் மாலைதீவு மற்றும் இலங்கையிடையே பல்வேறு துறைகளிலான உறவுகளையும் ஒத்துழைப்பையும் வலுப்படுத்த உதவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குற்றங்களை கையாள்வதில் பரஸ்பர சட்ட உதவி வழங்குவதை முதலாவது ஒப்பந்தம் நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாவது ஒப்பந்தம் இரு நிறுவனங்களுக்கும் இடையில் ராஜதந்திர பயிற்சி அளிப்பது மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களுக்கிடையே தகவல் மற்றும் ஆவணங்களை பரிமாற்றிக் கொள்வது குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தமாகும். இந்த ஒப்பந்தங்களை மாலைதீவு சார்பில் அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சர் கலாநிதி அப்துல்லா ஹலீல் மற்றும் இலங்கை சார்பில் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் பரிமாற்றிக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி anurakumara dissanayake மற்றும் மாலைதீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சு ஆகியோர் மாலைதீவுக்கான அரச விஜயம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டனர்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது ஐம்பத்தி நான்கு சான்ற பொருட்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்றத்திடம் கையளிக்கப்பட்டன. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் முதலாம் கட்டமாக ஒன்பது நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டமாக இருபத்தி மூன்று நாட்கள் இடம்பெற்ற அகழ்வில் ஐம்பத்தி நான்கு சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டு செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தை ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்வதற்கான பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி இன்னும் கிடைக்காத காரணத்தினால் ஸ்கேன் பரிசோதனை தாமதமடைந்துள்ளது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்திற்கு அபிவிருத்தி பணிகளின் போது மனித இன்ப தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவிற்கமைய இதுவரை மொத்தமாக முப்பத்தி இரண்டு நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு பணிகளில் நூற்றி நான்கு மனித இன்ப தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. இந்த நிலையில் மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டு சிந்துபாத்தி இந்து மயான எல்லையைச் சூழ ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்வதற்கான முதல் கட்டமாக கடந்த வெள்ளிக்கிழமை துப்புரவு பணிகள் இடம்பெற்றன. நேற்றைய தினம் திங்கட்கிழமை ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்வதற்கான பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கிடைக்கப்பெறும் என எதிர்பார்த்த போதும் நேற்று தினம் மாலை வரை அனுமதி கிடைக்கவில்லை. இதனால் ஸ்கேன் பரிசோதனை தாமதமடைந்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை கடற்பரப்பில் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையால் யாழ் மாவட்ட மீனவர்களின் வலைகள் அழிக்கப்பட்டு வருவதாக கடற்றொழிலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக பருத்தித்துறை கடற்பரப்பில் கடந்த சில தினங்களாக எல்லை தாண்டி இந்திய மீனவர்களின் இழுவை படகுகளின் மீன்பிடி அதிகரித்துள்ளது. இதனால் நாளாந்தம் எமது வலைகள் அறுத்தளிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள் இழுவை படகுகளால் அழித்தெடுக்கப்படுவதுடன் வலைகள் காணாமல் போவதாகவும் கடற்றொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். நேற்று முன்தினம் இரவு இந்திய மீனவர்களது இழுவை படகுகளின் எல்லை தாண்டிய மீன்பிடியால் பருத்தித்துறை பகுதி கடற்றொழிலாளர்களது வலைகள் அழிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் உள்ளூரில் சட்டவிரோத மீன்பிடியான சுருக்கு வலை தொழில் நடவடிக்கையால் எமது வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருகின்றது. இதனை கட்டுப்படுத்த மீன்பிடி அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய மீனவர்களின் அத்துமீறலையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என கடற்றொழிலாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். ரஷ்ய விமான நிறுவனமான ஏரோப்ளோட் அதன் தகவல் அமைப்புகளில் ஏற்பட்ட குளறுபடிகளுக்கு பின்னர் நேற்று தினம் பல விமான சேவைகளை ரத்து செய்தது. பிரச்சினைக்கான காரணம் அல்லது அதை தீர்க்க எவ்வளவு காலம் ஆகும் என்பது குறித்து தேசிய விமான நிறுவனம் மேலதிக விவரங்களை வழங்கவில்லை. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யா உக்ரைனில் போரை தொடங்கியதிலிருந்து ரஷ்யாவின் பயணிகள் விமானம் இடையூறுகளுக்கு பழக்கமாகிவிட்டனர். இருப்பினும் அந்த தாமதங்கள் பொதுவாக ட்ரோன் தாக்குதல்களுக்கு பின்னர் தற்காலிக விமான நிலைய மூடல்களாக ஏற்படுகின்றன. விமான அட்டவணையில் ஏற்படும் தாக்கத்தை குறைப்பதற்கும் சாதாரண சேவை நடவடிக்கைகளை மீட்டெடுப்பதற்கும் நிபுணர்கள் தற்போது பணியாற்றி வருகின்றனர் என ஏரோப்ளோட் தெரிவித்தது. டெலிகிராமில் ரஷ்யா முழுவதும் உள்ள இடங்களுக்கு பெலாரஷ்ய தலைநகர் மின்ஸ்க் மற்றும் ஆர்மீனிய தலைநகர் ஜெரவனுக்கும் ரத்து செய்யப்பட்ட நாற்பதிற்கும் மேற்பட்ட விமானங்களை பட்டியலிட்டுள்ளது.